பழனியில் நடிகர் சூர்யாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு தேர்விற்கு படிக்கும் ஆயக்குடி மரத்தடி மையத்தில் உள்ளவர்களுக்கு தண்ணீர், பிஸ்கட், பேனா வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் பழனி ஆயக்குடி பகுதியில் உள்ள மரத்தடி மையத்தில் பழனி சூர்யா ரசிகர் மன்றம் சார்பில் அரசு தேர்வுகளுக்கு பயிற்சி பெறுபவர்களுக்கு தண்ணீர் பாட்டில், பேனா, பிஸ்கட் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மனித சங்கிலி மூலம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. நடிகர் சூர்யா புது கதாபாத்திரத்தில் நடித்த அவருடைய திரைப்படங்களும் அகரம் போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் அவர் ஆற்றியிருக்கும் சமூக பணிகளும் மக்கள் பிரச்சனைகளுக்காக அதிகார வர்க்கத்தில் இருப்போரின் மக்களுக்கு ஆதரவாக துணிந்து குரல் கொடுப்பது அவரை தமிழ் மக்களின் மனதிற்கு பிடித்தவராக, தங்களில் ஒருவர் தங்களுக்கானவர் என்று கருதக்கூடியவராக ஆக்கியிருக்கின்றனர். இந்நிகழ்வில் ஒன்றியம், நகரம் நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.